நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதிரசம் எப்படி சாஃப்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ரொம்ப நாள் ஆனாலும் அது சாஃப்டாகவே இருக்கும், கிறிஸ்பாக இல்லாமல் இருக்கும்னா நம்ம எடுக்கிற பாகு பதம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம பாகு வந்து நல்லா கொஞ்சம் பொரிக்கெல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அது போட்டால் சவுண்டு வரும். அந்த மாதிரி எடுத்தோம்னா சாப்பிடவே முடியாது, ரொம்ப ரப்பாயிடும். கொஞ்சம் அப்படியே ஜல்லி மாதிரி அந்த டைப்பில் இருக்கும்போது தக்காளி பதம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்தோம்னா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதிரசம் நல்லாயிருக்கும், உள்ளே மாவு மாவாக நல்லாயிருக்கும். பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள், மாவு நல்லா அந்த உள்ளே மாவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சாப்பிட்டா நல்லா வந்திருக்கு அதிரசம். நான் வந்து 4 கிலோ மாவு, 4 கிலோ மாவுக்கு 550 அதிரசம் போட்டிருக்கோம். நேற்று பாகு எடுத்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் இதை சுட்டிருக்கேன். நல்லாயிருக்கு அதிரசம். அடுத்து பார்த்திங்கன்னா முறுக்கு. இவ்வளோ அதிரசமும் பார்த்திங்கன்னா 1 கிலோ தாங்க, 1 கிலோ அரிசி தான் போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சரி முறுக்கு, இவ்வளோ முறுக்குமே 1 கிலோ அரிசிக்கு தான். பாருங்கள் ஒரு பக்கெட் முறுக்கு வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே வெறும் 1 கிலோ அரிசி தான் செஞ்சுருக்கோம். முறுக்குமே நல்லா வந்திருக்கு. இது நான் பார்த்திங்கன்னா பச்சரிசி, அப்புறம் உளுந்து, கடலை, பொட்டுக்கடலை, இது 3 தான் போட்டிருக்கேன். எள், ஓமம், அப்புறம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு, இதில் தான் போட்டிருக்கோம். மிளகாய் போட்டிருக்கோம், அவ்வளோதாங்க. ரொம்ப பாருங்கள் கலரும் சூப்பராக இருக்குது, முறுக்கும் நல்லா கிறிஸ்பாக நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் இந்த 2 பக்கெட் தான் நம்ம இன்றைக்கி செஞ்சது. நான் இந்த முறுக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடலை, அதிரசம் வீடியோ வந்து நேற்றே போட்டிருக்கேன், பாகு எப்படி எடுக்கிறது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஆட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.